சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. DKS going to Chidambaram. புதுச்சேரியில் சிக்னலில் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருந்தபோது தமிழக அரசு பேருந்து ஒன்று வந்தது. கடலூர் போவோமான்னு கேட்டேன். கடலூர் போவோமையான்னு சொல்லி ஏற்றிக்கினாங்க. நான் கூட கடலூர் போய் கடலூர்லேருந்து சிதம்பரம் இன்னொரு வண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு கடலூர் போய் மாறிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். பஸ்ஸுலேயே சிதம்பரம் நடராஜர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். அடியேன் வந்த தமிழக அரசு பேருந்து கும்பகோணம் வரைக்கும் போது வயா சிதம்பரம். நடுப்புற ஒரு சாமிமார், மாலை போட்ட சுவாமிமார் ஏறினார். ஏறி ஐயா அவர் போகின்ற ஊருக்கு கேட்டார். இல்லைங்க, இது வந்து சிதம்பரம் போய் கும்பகோணம் போவோம், நீங்கள் கேட்குற ஊருக்கு போகாது, நீங்கள் கடலூர் இறங்கி மாறிக்குங்க அப்படின்னாரு கண்டக்டரு. நான் பக்கத்துலேயே இருக்கிறேன், டிரைவர் பக்கத்துலேயே சீட்டு எனக்கு பாரு, சீட்டும் போட்டு கொடுத்து சிதம்பரத்துக்கு வழிகாட்டுறாரு பாருங்கள். த்ரூ பஸ்ஸில் 2 பஸ்ஸு போக வேண்டிய அடியே ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்கலை. வந்து நின்ன உடனேயுமே பஸ்ஸு வந்துடுச்சு. உடனே கண்டக்டர் சொன்னார், கவலைப்படாதீங்க. அப்புறமா கண்டக்டர்கிட்ட சொன்னேன், ஐயா நான் சிதம்பரம் தான் ஏன் போனோம், பாருங்கள் சிதம்பரம் நடராஜர் எப்படி ஒரு வழி காட்டியிருக்கார் பாரு, நீ உக்காந்துருக்கிற வண்டி சிதம்பரம் தாயா போகுது அப்படின்னு மறைமுகமாக கண்டக்டர் மூலியமாக இந்த தகவலை பதிவு பண்ணார் பாருங்கள். ஸோ அரசு பேருந்துலேயே இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார் நம்ம சிதம்பரம் நடராஜர்னா சொல்லணும். ஏன்னா எப்படியும் 2 பஸ்ஸு மாறதா இருந்தால் 1 மணி நேரம் தாமதமாகும். அங்கே உழவார திருப்பணி அங்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஆயிரங்கால் திருமண மண்டபத்தில் இன்றைக்கி உழவார திருப்பணி. ஒவ்வொரு ஆண்டும் அடியனுக்கு அந்த பாக்கியத்தை சிதம்பரம் நடராஜர் கொடுக்குறாரு. ஆயிரங்கால் மண்டபம்னா ஒன்றுமே என்னை எப்போ எங்கே இருந்தாலும் சரி, either from Madras either from Pondicherry, எங்கே இருந்தாலும் அடியனை சிதம்பரத்துக்கு வர வச்சிருவார். இந்த ஆண்டும் பாருங்கள், 2025ஆம் ஆண்டினுடைய ஆருத்ரா திருவிழா கொடியேற்றி இன்றைக்கி 5ஆம் நாள். இன்றைக்கி ஒரே கல்லில் 3 மாங்காய் டிகேஎஸுக்கு சிதம்பரம் நடராஜர். அந்த அற்புதத்தை நம்ம பஸ்ஸுலேயே நிகழ்த்திட்டாரு. என்னன்னு சொல்கிறது, அப்படியே கேட்ட உடனே எனக்கு அப்படியே ஸ்டன்னாகி போச்சு. அதான் அவர்கிட்ட கண்டக்டர் ஐயாக்கிட்டையும், ஐயா நான் சிதம்பரம் போக வேண்டியவன், 2 பஸ்ஸு போகலான்னு. அப்புறமா ஐயா மாலை போட்ட சாமியை கேட்டார், ஐயா நீங்கள் டிக்கெட்டை அவர்கிட்ட கொடுத்துருங்க, கடலூருக்கு போகிறாரு, கடலூர் இறங்கணும், உங்களுக்கு நான் கும்பகோணம் டிக்கெட்டை கொடுத்தாரு. ஸோ இப்படி ஒரு அற்புதம் இன்றைக்கி வந்து ஒரே கல்லில் 3 மாங்கான்னு சொன்னால் என்னென்னா தெரியுங்களா? ஒன்று இன்றைக்கி ஐந்தாம் நாள் திருஷா கொடியேற்ற சிதம்பரம் நடராஜனுடைய தில்லை சிவகாம சுந்தரி தாயாருடைய ஆருத்ரா திருவிழா 2025ஆம் ஆண்டுடைய ஆருத்ரா திருவிழாவில் இன்றைக்கி கொடியேற்றி ஐந்தாம் நாள் திருஷா. ஐந்தாம் நாள் திருஷா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சிதம்பரம் நீங்கள் அந்த தேர் வர தெருவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அகலமாக இருக்கும். அந்த அவ்வளோ அகலத்துலேயுமே அந்த திருத்தேரானது தெரு அடைச்சிக்கின்னு போகும். ஸோ அதனால தான் தெரு அடைச்சான் திருவிழான்னு ஆதி காலத்தில் முன்னோர்கள் அப்படி ஒரு பேரை அந்த அஞ்சாம் நாள். ஸோ அந்த அஞ்சாம் நாள் த்ரிஷாவை காண்றதுக்கு சிதம்பரம் மட்டுமல்ல, அனைத்து மாவட்டத்தில் இருந்துங்களும் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து 10 நாள் உற்சவத்தை தங்குவாங்க உலகத்தில். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உலக உயிரோட்டம் உள்ள நடராஜர் வாழுகின்ற இடம் தில்லை சிவகாம சுந்தரி உயிரோட்டமாக இருக்கக்கூடிய திருத்தலம் சிதம்பரம் ஆகும். இதை ஞானம் பெற்றவங்களுக்கு இது தெரியும். ஸோ இன்னைக்கு 30 முக்கோடி தேவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இந்த 10 நாட்களில் அவருடைய கனக சபைக்கு எப்போ வந்து அருள்வார் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த திருநாளில் ஒரே கல்லில் 3 மாங்காய். 1 இன்னைக்கு ஐந்தாம் நாள் திருஷா, 2 இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. ஸோ சிதம்பரத்தில் இருந்தீங்கன்னா அந்த வைகுண்ட பெருமாளே சிவனை வந்து வழங்குவார். நிறைய பேருக்கு அது விஷயம் தெரியாது. இங்கே சிவனையும் பார்க்கலாம், வைகுண்ட பெருமாளையும் பார்க்கலாம். அப்படி ஒரு கடாட்சம் இன்னைக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு ஆயிரங்கால் மண்டபத்தினுடைய திருப்பணி இன்னைக்கு நடக்குது, உழவார திருப்பணி. ஸோ இந்த முப்பெரும் கனியை இன்னைக்கு ஒரே நாளில் டிகேஸுக்கு சிதம்பரம் நடராஜரும் தில்லை சிவகாம சுந்தரி தாயாரும் இன்னைக்கு அருள்றாங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம். உங்கள் டிகேஎஸ் தமிழக அரசு பேருந்து கும்பகோணம், புதுச்சேரி டு கும்பகோணம் பஸ்ஸில் நேரடியாக சிதம்பரம் செல்லுகின்ற பாக்கியத்தை அம்மையப்பன் அருள் இருக்கிறான்னு தான் சொல்லணும். சிவாய நம, சிவாய நம. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முன்கூட்டியே இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் டிகேஎஸ் புதுச்சேரி டு கும்பகோணம் தமிழக அரசு பேருந்தில். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.